வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே கார்த்திகை மாதத்தில் ஸ்ரார்த்த திதியாக இருக்கக்கூடிய திதித்வயம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் இருக்கக்கூடிய நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கடைபிடித்துக் கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். வேததர்ம சாஸ்திரத்தில் நாம் அனைவருக்குமே, அதாவது பிராமண, கஷத்திரிய, வைசிய, வர்ண இந்த நான்கு வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே, மனித பிறவிழா பிறந்த அனைவருக்குமே பிறப்பு இறப்பு என்ற சாஸ்திரமானது ஒன்றுதான். இவர்களுக்கு ஒன்று அவர்களுக்கு ஒன்று என்று கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் அதே சமயம் மற்ற சில விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொருத்தரும் எப்படி கடைபிடிக்க வேண்டும், ஒவ்வொரு வர்ணக்காரர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தான் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் பிறப்பு இறப்பு இவை இரண்டுமே அனைவருக்கும் ஒன்றுதான். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நமது பித்தர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறு தினம் முதல் மறு தமிழ் மாதம் தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் ஸ்ரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும். இது வெறும் சிரார்த்தத்துக்கு மட்டும்தானே தவிர மற்ற விசேஷங்களுக்கு அந்த மாதம்தான். இந்த அமாவாசைக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மாதத்தை கடைபிடிக்கக்கூடாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் கார்த்திகை மாதம் பதினைந்து எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை இந்த பதிவானது வெறும் ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும்தான் மார்கழி மாதமாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்ரார்த்த திதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி மற்றும் துவாதசியாம் துவாதசி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளைவிரை ஏகாதசி மற்றும் துவாதசி ஆகிய திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனெனில் துவாதசி திதியானது மறுநாள் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினம் செய்யக்கூடாது துவாதசி திதி சிரார்த்தத்தை. ஆகவே தங்களது குடும்பத்தில் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை அன்றைய தினத்தில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்றவன் காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து இருபத்தி ரெண்டு நாழிகை இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு அன்று நாம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது என்று வேததர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.